ஓம் சாந்தி.
நான் ஆத்மா.
நான் ஆத்மா.
பாப்தாதா
பாப்தாதா
உங்கள் எதிரில் இருக்கிறேன்.
உங்கள் எதிரில் இருக்கிறேன்.
நீங்கள்
நீங்கள்
எங்கள் வீட்டிற்கு வந்துவிட்டீர்கள்.
எங்கள் வீட்டிற்கு வந்துவிட்டீர்கள்.
என் மன வாசலில் வந்துவிட்டீர்கள்.
என் மன வாசலில் வந்துவிட்டீர்கள்.
மன சிம்மாசனத்தில்
மன சிம்மாசனத்தில் அமருங்கள்.
அமருங்கள். உங்களை வணங்குகின்றேன்.
உங்களை வணங்குகின்றேன்.
தேடிக்கொண்டிருந்தேன்.
தேடிக்கொண்டிருந்தேன்.
நீங்கள் வந்துவிட்டீர்கள்.
நீங்கள் வந்துவிட்டீர்கள்.
எனக்கு துணையாக
எனக்கு துணையாக
வந்துவிட்டீர்கள்.
வந்துவிட்டீர்கள்.
எனக்கு அப்பாவாக,
எனக்கு அப்பாவாக, அம்மாவாக,
அம்மாவாக, ஆசிரியராக,
ஆசிரியராக,
சத்குருவாக,
சத்குருவாக,
நாயகனாக,
நாயகனாக,
தலைவனாக,
தலைவனாக,
வைத்தியராக,
வைத்தியராக,
செல்வம் வழங்கும்
செல்வம் வழங்கும்
வள்ளலாக
வள்ளலாக
இருக்கின்றீர்கள்.
இருக்கின்றீர்கள்.
உங்களை கட்டித் தழுவுகின்றேன்.
உங்களை கட்டி தழுவுகின்றேன்.
உங்களிடம் திருஷ்டி பெறுகின்றேன்.
உங்களிடம் திருஷ்டி பெறுகிறேன்.
இந்த ஆத்மாவும் உடலும்
இந்த ஆத்மாவும் உடலும்
தூய்மையாகட்டும்.
தூய்மையாகட்டும்.
ஆரோக்கியமாகட்டும்.
ஆரோக்கியமாகட்டும்.
சக்திசாலி ஆகட்டும்.
சக்திசாலி ஆகட்டும்.
ஒளி ஆகட்டும்.
ஒளியாகட்டும்.
பாப்தாதா
பாப்தாதா
உங்களின்
உங்களின்
உலக சேவையில்
உலக சேவையில்
இந்த ஆத்மாவும் உடலும்
இந்த ஆத்மாவும் உடலும்
பூரணமாக
பூரணமாக
பயன்பட வேண்டும்.
பயன்பட வேண்டும்.
உங்களிடம் அர்ப்பணிக்கின்றோம்.
உங்களிடம் அர்ப்பணிக்கின்றோம்.
சமர்ப்பிக்கின்றோம்.
சமர்ப்பிக்கின்றோம்.
சரணாகதி ஆகிவிட்டோம்.
சரணாகதி ஆகிவிட்டோம்.
நன்றி பாப்தாதா.
நன்றி பாப்தாதா.
நன்றி.
நன்றி.
ஈஸ்வரிய பரிவாரத்தினர்களுக்கு
ஈஸ்வரிய பரிவாரத்தினர்களுக்கு நன்றி.
நன்றி. உலக சமுதாயத்தினருக்கு
உலக சமுதாயத்தினருக்கு நன்றி.
நன்றி. பஞ்ச தத்துவங்களுக்கு நன்றி.
பஞ்ச தத்துவங்களுக்கு நன்றி.
பாப்தாதா,
பாப்தாதா,
இந்த கண்கள் மூலமாக
இந்த கண்கள் மூலமாக
நீங்கள் பார்க்க வேண்டும்.
நீங்கள் பார்க்க வேண்டும்.
இந்த வாய் மூலமாக
இந்த வாய் மூலமாக
நீங்கள் பேச வேண்டும்.
நீங்கள் பேச வேண்டும்.
இந்த பாவனைகள் மூலமாக
இந்த பாவனைகள் மூலமாக
சகோதர ஆத்மாக்கள்
சகோதர ஆத்மாக்கள்
உங்களை அடைய வேண்டும்.
உங்களை அடைய வேண்டும்.
நன்றி பாப்தாதா.
நன்றி பாப்தாதா.
நன்றி.
நன்றி.
மம்மாவிற்கு நன்றி.
அம்மாவுக்கு நன்றி.
உலகிலுள்ள
உலகிலுள்ள
தலை சிறந்த ஆன்மீகவாதிகளை நினைவு கூறுகின்றோம்.
தலை சிறந்த ஆன்மீகவாதிகளை நினைவு கூறுகின்றோம்.
ஆசிகள் பெறுகின்றோம்.
ஆசிகள் பெறுகின்றோம்.
நன்றி பாப்தாதா.
நன்றி பாப்தாதா.
நன்றி.
நன்றி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
பாப்தாதா
பாப்தாதா
கட்டளை குடியிருப்பில்
கட்டளை நிற்கவும் வருகின்ற பக்தர்கள் அனைவரும்
வருகின்ற பக்தர்கள் அனைவரும் ஞானம் பெற வேண்டும்.
ஞானம் பெற வேண்டும்.
உங்களை அடைய வேண்டும்.
உங்களை அடைய வேண்டும்.
ஆஸ்திகள் பெற வேண்டும்.
ஆஸ்திகள் பெற வேண்டும்.
சேவை உலக சேவையாக
சேவை உலக சேவையாக
பரிணமிக்க வேண்டும்.
பரிணமிக்க வேண்டும்.
நன்றி பாப்தாதா.
நன்றி பாப்தாதா.
நன்றி.
நன்றி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.